ப்ரைஸிங்கில் விட்டுட்டு நம்பிக்கை விட்டு போயிடுவான் ஒரு கம்பெனி மேலே. எனக்கு நடந்திருக்கு ஆரம்பத்தில். ஒருத்தர் நான் கோட் கொடுத்தேன், கோட் கொடுத்தேன்னு பார்த்துட்டு ஓடி போயிட்டான். ஒரே வார்த்தை திட்டினான், நீ இண்டஸ்ட்ரியிலே கிடையாதுன்னு நினைக்கிறேன், நீ ஒரு ஃபேக் அப்படின்ட்டான். இல்லை நீ இண்டஸ்ட்ரிக்கு புதுசாக இருப்ப, தயவுசெய்து திரும்பி என்னை தொந்தரவு பண்ணிடாத, ஃபாலோ பண்ணாதன்ட்டு என்னை திட்டிட்டு போனான். அவனை இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணல. ஏன்னா என் மண்டபம் கொண்டே நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் மறைக்கல. ஏன்னா எனக்கு கோட் பண்ண தெரியல ஃபஸ்ட்டு. நான் குண்டா குண்டா கோட் பண்ணுவேன், எனக்கு என்ன வைக்கணும்னு தெரியாது. இண்டஸ்ட்ரி ப்ரைஸ் ஒன்று இருக்குன்னு எனக்கு அப்புறம் தான் தெரியும். இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு ரேஞ்ச் இருக்குது, அந்த ரேஞ்சுக்குள்ள நான் இல்லைங்கிறத அவன் சொன்னதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுறேன். ஒரு மார்க்கெட்டுக்கு ஒரு ரேஞ்ச் இருக்குது, ஒரு என்ட்ரி லெவல் இருக்குது. இந்த மார்க்கெட்டுக்கு இப்படி தான் உள்ள என்ட்ரி லெவல், இதை தாண்டி உள்ளே போக முடியாது, இல்லை இதோட ரொம்ப கம்மியாக உள்ளே போயிட முடியாது. நீங்கள் நினைக்கிறீங்க கம்மியாக ரேட்டு கொடுத்தா வாங்கிடுவாங்கன்னு, கம்மியாக ரேட்டு கொடுங்க, யூஎஸ்காரன் வாங்க மாட்டான், யூரோப்காரன் வாங்க மாட்டான், கார் துப்புவான். ரேட்டு கம்மியை பார்த்தே நீங்கள் வந்து ஒர்த்துலன்னு தெரிஞ்சிடும் அவனுக்கு, ஒர்த்துலன்னு தெரிஞ்சிடும். வெறும் விலை மட்டுமே உங்களை காப்பாற்ற போகிறதில்ல ஒரு வியாபாரத்தை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. விலைக்கு கொடுக்கக்கூடிய வேல்யூ ஒன்று இருக்குது, அதுக்கு அந்த பொருளுக்கு நீங்கள் கொடுக்குற வேல்யூ அது.